ஜூலை 20 திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் மாண்புமிகு தமிழக அமைச்சர் கே.என்.நேரு அவர்கள் புதிய பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்துள்ளார். இந்த பேருந்துகள் தமிழக அரசு சிறப்பான முறையில் பேருந்துகளை வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது சிறப்பம்சமாகும். BS-6 தரத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள இந்த பேருந்தில் இருக்கை வசதிகள் சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. நல்ல அகலமான இருக்கைகளை கொண்ட நீண்ட தூரம் பயணம் செய்வதற்கு ஏதுவாக கால்களை நீட்டி அமர்வதற்கான சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் 57 இருக்கைகளாக வடிவமைக்கப்பட்ட பேருந்தில் 5 இருக்கைகளை குறைத்து 52 இருக்கைகளை கொண்ட பேருந்துகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற வடிவமைப்பு என்பது நீண்ட தூரம் பயணிக்கும் பயணிகளுக்கு மிகவும் சொகுசான முறையில் அமையும் என்பதில் மிகையல்ல. சிறப்பான வடிவமைப்பை கொண்டுள்ள இந்த பேருந்துகள் தமிழக மக்களின் சேவைக்கு இன்று முதல் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.